அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் ஒரு அருமையான ஹெல்த்தியான வடை ஒன்று செய்ய போகிறோம். இந்த வடைக்கு பெயர் தவள வடை. வடைக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். கடலை பருப்பு 100 கிராம், துவரம் பருப்பு 100 கிராம், உளுந்தம் பருப்பு 100 கிராம், கொள்ளு பயறு 100 கிராம், தட்டாம் பயிறு 100 கிராம், பாசி பயறு 100 கிராம். இந்த பயிர் வகைகளோட நம்ம 100 கிராம் பச்சரிசியும் சேர்த்துக்கலாம். நாம் இப்போ இதை எல்லாத்தையும் தண்ணியில் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவி சுத்தப்படுத்திடுங்க. கல் எதுவும் இருந்தாலும் அதை அரித்து எடுத்துருங்க. ஏன்னா கொள்ளு பயிரில் கல் இருக்கும். பயிர் வகைகள் குழந்தைகளாக இருக்கட்டும் அல்லது பெரியவங்களாக இருக்கட்டும் எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லது. இப்போ நல்லா பருப்பு ஊறிடுச்சு. உங்கள்கிட்ட முருங்கை இலை இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. நறுக்கிய இஞ்சி துண்டு 7 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதோட 6 பச்சை மிளகாய், வெங்காயம் 4 நறுக்கியது. இப்போ நம்ம சொன்ன பொருளை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த வடமாவோட நம்ம தேங்காய் பூ திருகி கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த மாவை தாளித்து விட்டுறலாம். வடை காரமாக வேணும்னு நினைக்கிறவங்க வடை மாவோட ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் கடுகு, கீரை ஒரு பிடிச்சப்படி போட்டிருக்கேன். இதோட கருவேப்பிலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வடமாவை தாளிச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வடை கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காதுங்க. இதோட உங்கள்கிட்ட மல்லித்தழை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வடையை இப்போ தட்டி போட்டுடலாம். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வடையை அடிக்கடி செய்வீங்க. இந்த வடை ரொம்ப உடம்புக்கு நல்லது. நாம் குழந்தைங்களை எப்படியாவது பயிர் வகைகளை சாப்பிட வைக்கணும். நாம் வாரத்தில் ஒரு நாள் கூட இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களும் பிரியமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வடைக்கு புளி வேணான்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் புளியை போட்டு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. வடை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். உங்கள்கிட்ட பயிர் வகை இல்லைன்னா பருப்பாக கூட சேர்த்துக்கலாம். இந்த வடையை பொறுத்தளவு 10 நிமிஷத்தில் போட்டு எடுத்துடலாம். பருப்பு தான் ஊறணும். இந்த வடையை நம்ம மாலை ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். வடையை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
இந்த வடையை ரெண்டு சேர்த்து கூட சாப்பிடலாம். ஏன்னா இதில் ரொம்ப எண்ணெய் இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.